எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடந்து வந்த பாதை, அதாவது இல்லம் தேடியில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம கடந்து வந்திருப்போம். இப்போ வந்து ஒரு ஸ்டார்டிங்லேருந்து சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாருமே இருந்தோம். ஸோ இந்த ஐடிகேன்றது மூலிமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு உருவானாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைங்க நம்ம கூட பாண்டிங் ஆனாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய ஸ்கூல்ஸ்க்கு போக ஆரம்பித்தோம். நிறைய வெளியில் ஒரு வீட்டுக்குள்ளேயே அடங்கியிருந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போக ஆரம்பித்தோம். நம்மளுக்குன்னு ஒரு ஒரு ப்ரௌடாக இருந்தது. நம்மளை நம்பி ஒரு பத்து குழந்தைங்க வருவாங்க, அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணுறது. நிறைய பேர் வந்து டீச்சர் ஆகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருப்பாங்க. அந்த கனவு வந்து இல்லம் தேடி கல்வி மூலயமா வந்து நட நடந்துச்சுன்னும் போது அது ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் நிறைய படித்த பெண்களும் வீட்டில் இருந்திருப்பாங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி மூலமாக அவங்களுடைய படிப்பு வந்து யூஸ் பண்ண மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து அது மூலிமா பயனடைஞ்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது ரொம்பவே க ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. itk வந்து நிறைய சென்டர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சோகமாகவும் இருக்குது. ஸோ இப்போ itk வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா இல்லை க்ளோஸ் பண்ண போகிறாங்களான்றது ஒரு அப்பாற்பட்ட விஷயமா இருந்தாலும், நம்ம வந்து இந்த ஜேர்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு லாங் ஜேர்னியாக கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம். நிறைய ட்ரைனிங் போயிருப்போம். இது மூலிமா நம்மளுக்கு நிறைய வேலை வாய்ப்புகளும் கிடைச்சதுன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை தான். அது மூலிமா நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சோம். இவங்க எது மூலிமா வந்தாங்கன்னா, இவங்க இல்லம் தேடி கல்வி மூலிமா தான் வந்து இந்த ஜாப் வந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து இல்லம் தேடி கல்வி இன்னுமே வந்து ஒரு அழகாக ஒரு பொலிவுற்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை அடிப்படையாக வச்சு அதுக்கடுத்து நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு வந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தரமாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நிறைய வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஹைடெக் லேப் இன்ஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு ஆய்வகத்தில் வந்து ஒர்க் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து இப்போது ஒரு பெரிய ஆளாக ஆகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து முக்கிய காரணம் ஒரு அடிப்படை அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இல்லம் தேடி கல்வி தான். இல்லம் தேடி கல்வியை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு வந்து நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தையும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயம் நடந்திருக்கும்.
நிறைய நம்ம ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம், நிறைய சந்தோஷமான விஷயத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலிமா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. இதோட கூடவே நம்ம ஹைடெக் லேப் ஜாப் இப்போ வந்தது. ஸோ அதில் வந்து நிறைய பேர் செலக்ட் ஆகலை. நிறைய பேருக்கு வந்து இந்த ஜாப் கிடைச்சா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சேங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காம இது ரொம்பவே ஒரு ஏமாற்றமாக போச்சு. ஸோ கவலைப்படாதீங்க, கிடைச்சவங்களுக்கு வாழ்த்துக்கள், கிடைக்காதவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே வந்து நூற்றி இருபத்தி எட்டு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடிகேல இருக்கிறவங்க ஒருத்தங்களையும் வந்து ஒரு வேலை கூட இல்லாமல் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து itk வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே ஒரு வேலை இருக்க தான் போகுது. அதுவும் இப்போ எப்படி ஹைடெக்கில் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் வந்திருக்கு இல்லையா, கொஞ்சம் ஒரு பர்மனெண்ட் மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் ஒரு லாங் ப்ராசஸில் ஒரு ஜாப் வந்து எல்லாருக்குமே கிடைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது கூடிய விரைவில் அதுக்கான மெசேஜ்லாம் நம்ம லோக்கல் குரூப்பில் வரும். கவலைப்படாதீங்க, நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருக்கிறது கண்டிப்பாக வந்து கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறத வந்து மனுஷங்களால் கண்டிப்பாக தடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி காரணம் அந்த மாதிரி காரணம் இதுவால் தான் நம்மளுக்கு கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லலாம் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருமே ஒரு ஒரு விஷயத்தில் ஒரு ஒரு டேலண்ட் இருக்குது. நம்மளுக்கு இந்த விஷயத்தில் டேலண்ட் இல்லைன்னா இன்னொரு விஷயத்தில் நம்மளுக்கு கண்டிப்பாக டேலண்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இப்படி தான் நம்ம வந்து எதுக்குமே நம்ம லாய்க்கு கிடையாது, நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தான் நம்மளுக்கு படிக்க தெரியும், நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் எழுத தெரியும், நம்ம இதுக்கெல்லாம் நம்ம குவாலிஃபைடு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே உங்களை வந்து தாழ்மைப்படுத்திக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு வேலை கிடைக்கும். நீங்கள் யோசித்து பாருங்கள், உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் என்கிட்ட இருக்காது, என்கிட்ட இருக்கிற டேலண்ட் வந்து மற்றவங்கிட்ட இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான டேலண்ட் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதமான ஒரு டேலண்ட் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுடைய துறையே நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை சார்ந்த ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். Thank you friends.